இவங்க யாரு இப்ப இவங்க டீம் ஆட்கள் இருப்பாங்களா, அவங்க எல்லாம் தடுத்து பிடிக்கணும். ஏன்னா மத்த டீம்ல உள்ளவங்க இவங்களை பிடிப்பாங்க.
ஆமா ஆமா, போய் தொடதானே செய்யணும், தாண்டி ஓடுறாங்க.
நீ எதுக்கு அங்க ஓடுன?
பணத்தை கரெக்டா தொடரணுமாக்கும்.
ஃபர்ஸ்ட் இருந்து விளையாடுங்கப்பா.
யுவி தொட்டா யுவி ஓடுனால யுவி தான் பணமரத்தை தொட, நீ தொடக்கூடாது.
இதுதானே சொன்னேன்.
சியான் போய் யுவி
ஏ ஏதோ
ஆ பிடிக்கலாம். அவ வந்து இங்க இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கும் போதே கரெக்டான காலையை எடுத்து பிடிக்கலாம் கபடி மாதிரி. நீங்க இப்ப ஒளிஞ்சிருக்காங்கல்ல, நம்மள கரெக்டா தொட்டுட்டாங்களேன்னு சொல்ல தொட போறாங்கன்னா அவளே காலை பிடிக்கலாம்.
எப்படி
ம்
சரி, இப்ப விளையாடுங்க. ஃபர்ஸ்ட் இருந்து ஓடு ஓடு.
மண்ணடி போடா போல.
யாரு ஓடு. ஆ, ஓடிருங்க. ஆள் என்னதுன்னா பாருங்க, மழையில எங்க வீட்டு ஓசு பார்த்துக்குங்க. எங்க வீட்டு ஓசு தண்ணி தான் அப்படி போய் கிடக்கு. ஆ.
என்ன நடக்குதுங்க?
சைனா இது சியான்ஜி பிடிக்கும் போது பாத்து தவிடு தவிடு தவிடு
தவிடு தவிடு தவிடு வாங்க ஓடியா ஓடியா.
சரியான காமெடி.
இவர் இவன் சியான சியான்றப்புல யுவி பிடிச்சிட்டான். டேய் யுவி பிடிக்கல, ரெகி பிடிச்சிட்டான்.
ஏய் அங்க வா கூடாது.
அவனுக்கு அவனுக்குலாம் அவன் வெயிட்ட நான் தாங்குவேனாடா அப்படின்னு.
பார்த்தா சங்குன்னு சொல்லி உட்கார வச்சு.
ஆ ஆ ஓடு சொல்லி ஓடு.
பார்த்தா சங்கு. பேரே சொல்லாம
ஆ, ஓடு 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 ஓடு.
யாரு யார் உள்ள ஒளியிற யாரு?
ஆ நீ நீ அங்கிட்டு போ, அங்க போ. சைனா சைனா இப்ப இவங்க இருக்கா இல்ல, இவங்களை பெரிய உருவமா காட்டணும், அவங்க சந்தேகப்படுற மாதிரி. அப்ப என்ன பண்ணிட்டாங்க, குண்டியை கிளப்பிட்டாங்க. பெரிய உருவமா காட்டுறாங்க. அவங்க ஆ
ரொம்ப இது ரொம்ப ஓரா தெரியுது.
ஆ கத்த கூட சவுண்ட் கூடாது. ஆ தவிடு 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 தவிடு. மரியா சொல்லுங்க, நல்லா வச்சு நல்லா விரிவா. ஆ கேட்டு உள்ள போயிடுறா.
கேப்டன் கேப்டன் பார்த்தா திரும்ப கூடாது, எங்கிட்ட பார்த்தாலும் சங்கு.
உத்து பார்க்க கூடாப்பா, உத்து பார்த்தா சங்கு, எட்டி பார்த்தா சங்கு. டேய் தொட்டாலே சங்கு, தொட்டா சங்கு.
தொட்டா சங்கு. Team team discuss.
உத்து பார்த்தா சங்கு, எட்டி பார்த்தா சங்கு.
திரும்பினா சங்கு, மோந்தா சங்கு. மோந்து கூட பார்க்க கூடாது இல்லையா இப்படி?
ஓடு ஓடு ஓடு.
ஓடுறா ஓடுறா, இங்க ஓடுறா, இங்க ஓடுறா.
ஏ, தோத்துட்டு, ஏ, தோத்துட்டு. அவ்வளவுதான், தோத்துட்ட.
அட இத நீ அவனை பிடிக்க, நீ படையத்தோடனே.
தோத்துட்ட நீ. நீ போய் அங்க போய் பணைய தொடனு.
வா வா.
சைடா ஒரு ஆள்கிட்டயே தோத்துட்டானுங்கடா. சீ.
ஏய் கேப்டன் என்ன வண்டே அங்க போன வண்டி சரி வா. சரி ஓடி ஓடி வண்டு வா வண்டு வா இங்க வர. ஆ ஓடி போ.
ம்
ஏய் நீ மூணு பாயிண்ட் அவன் ரெண்டு பாயிண்ட்.
ஒளி வா சியான்சி வாடியா.
சரியா சரி சரியா. ஏன் நசுக்கி ஒரே ஆளுகிடு.
இந்த விளையாட்டுக்கு மட்டும் ஓடிச்சா.
ம்
ஓகே.
ஆ
இது யாரு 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 இது?
அது தவிடு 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 விவிஎல் விஎல் தவிடு தவிடு ஓடியா ஓடியா.
ஆ இதுயா? என்ன அவங்க டீமோ இவங்க டீமோ?
தவிடு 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 ஏய் நகண்டு போ, நகண்டு.
டேய் இப்போ வீடா
திரும்பினா சங்கு மோந்தா சங்கு திரும்பி பார்த்தா இல்ல, எங்கிட்டு பார்த்தா சங்குதான்.
உத்து பார்த்தா சங்கு, எட்டி பார்த்தா சங்கு, நடந்தா சங்கு, ஓடுனா சங்கு.
ஓடுனா சங்குனா இப்படி விளையாடுவாங்க.
ஆ.
ஏய், அங்கிட்டு போனா சங்கு, அங்கிட்டு போனா சங்கு, திரும்பினா சங்கு.
ஓடுறா ஓடுறா,
அங்க அடிய பாரு,
ஏன் நீ அவன் புடிச்சோன்னு நீ அழுகுற?
அந்த ஓடி எடுத்துடுறா பாரு.
உர்றா உர்றா உர்றா, போக மாட்டாடா உர்றா.
அவனை பாரு, இதையும் பாரு, தொடல என்ன.
ஏய் சைனா யாரு?
ஏ ஓடு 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 ஓடு.
அவர் ரெண்டு பேரும் இங்க நிக்காம பாரு, சைனா சியாஞ்சி நீ போய் எத்திட்டு போ.
தியோ கேட்ட புர்ரா வாடா. இங்க வர்றா.
அந்த மாதிரி தொட்டான் பாரு.
கேட்டு ஒரு தட்டா தட்டா
அடி ரெகியும் தீயோயும் உருட்டாங்க கேட்டில் மேல
கேட்டு ஒரே கால் கால் போட்டு அவ்வளவுதான் சோழி முடிச்சு. ரெண்டு காலை போட்டு போட்டாங்க முடிச்சு. கேட்டு
எங்க கேட்டு என்னடா அவனுக்கு பாருடா.
கீழே கிடக்கு.
ரெண்டு காலை பிடிச்சா கேட்டு சொல்லி முடிச்சு.
கேட்டு பாவம்டா, இப்படி டீம் வச்சா ஏன் நீ போய் அங்க போவாடா.
அம்மால தூக்கிட்டு வரான் சைனா. இடுப்புல தூக்கி வச்சுட்டு போறான்.
ஆ அடிச்சுக்க அடிச்சு. ஆ இது அங்காண்ட
சரி, விளையா விளையாட்டு வேணாம். என்னம்மா? ஆ விடு விடு வேணாம் விடு.
ஈச் ஃபைனல் ஈச்.
அவன் விளையாட்டு ஸ்ட்ராங்லாம் போகுது, அவ பிடிச்சோடனே அழுதுடுறா.
அவ சரியான அலுவனியா இருக்கா.
ஏய் அவ்வளவுதானா?
இல்லம்மா, ஓடி ஆடி விளையாண்டது இல்லையா? ஆனாலும்
எப்ப டீம் ஆள மாத்திருமா?
அப்பெல்லாம்
வந்து காத்து
நவலு அட எந்திங்கடா. இதை இது எந்த எடு மாதிரியா. சரி, எல்லாரும் ஸ்நாக்ஸுக்கு கலர் குடிக்கிறாங்க, செவிச்சுட்டாங்களாம்.
மரியாதை எடுடா.
அந்த டீம் நூறுரூவா கொடுத்துருக்கு தோத்த டீம்.
சண்டைக்காடு ஒன்று ரெண்டுனா ஒன்றுனா இதா பண்ணலாம்.
அந்த காலம் கா ஏதாவது வாங்கிட்டு வந்து.
நான்
அது அவங்க வாங்கின கலர் அவங்க எப்படி குடிக்காங்க மாமா.
யாருக்கு வாங்கினது?
சரி, அண்ணனுக்கு கொஞ்சம் கொடுதா சியாண்டா.